Narpavi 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 Bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் பின்பற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்று ஏன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sarguru magic begin now, Wolf magic begin now, Kanagamudaiyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now, tarot cards magic begin now. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். மேஷத்துலேருந்து ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்ருக்கோம். இதில் கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கு பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, கும்பத்தானுக்கு ஜோதிடம் சொல்லாதே. அது ஏன் அப்படின்னா, கும்பராசிக்காரங்க கும்ப லக்னத்துக்காரங்க அவங்களுக்கு ராசியாதிபதியே விரையாதிபதியாக இருப்பார். பன்னெண்டுக்குரியவனா வந்து மகரம். அதே மாதிரி அவங்களுக்கு கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். சுக்கிரன் வந்து அவங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக இருக்கும். நிறைய கிரகங்கள் அவங்களுக்கு சரியில்லாத இதாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த கும்பத்தானுக்கு ஜோதிடம் சொல்லாதே அப்படிங்கிற ஒரு பழமொழியே உண்டு, ஜோதிட பழமொழி உண்டு. அவங்க அவங்களும் சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறதையே வந்து கிராஸ் செக் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. கும்பத்திற்கு வந்திருக்கக்கூடிய கார்டு உயர்பண் துறவி நேராக வந்திருக்கு, அறிவீனன் நேராக வந்திருக்கு, இரண்டு கோப்பைகள் நேர், முதல் வாள் நேர், பத்து கோப்பைகள் நேர், ஆறு செங்கோல்கள் நேர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கார்டு நமக்கு சாதகமாக வந்திருக்கு. மீதி ஆறு கார்டு சரியில்லை. ஸோ பழனி மலைக்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரணும். பழனி முருகனை வழிபடணும். திருக்கடையூர் அபிராமி அன்னையை வழிபடணும். தேய்பிரை அஷ்டமிக்கு பைரவர் வழிபாடு. அப்புறமா வந்து மன்மதன் ரதியை வழிபடுறது. திருமண பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கவங்க மன்மதன் ரதியை வழிபடுங்க. கும்பத்துக்கு சனி பகவான் வந்து ஜென்மத்திலே இருப்பதனால உடல் ரீதியான கோளாறுகள், நோய் தொந்தரவுகள் அல்லது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நடந்திருக்கும் அல்லது இனிமே நடக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் நே ஏற்கனவே நடந்திருக்கும். ஒன் இயர் பீரியடில் ஏதாவது ஒரு வகைக்கு உடல் ரீதியான பிரச்சனை வந்திருக்கும். அதுவும் இந்த வெயில் காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் போட்டு தாக்குறது, அல்லது வந்து உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், சளி பிடிக்கிறது, ஜலதோஷம் பிடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு.
சித்தர்கள் ஜீவசமாதி நிறைய போங்க. கணக்கம்பட்டி சித்தர், ராஜரிஷி ராமர் பாண்டியன் ஜீவசமாதி, நெற்கட்டு சேவல், கணக்கம்பட்டி திண்டுக்கல் டு பழனி போகிற வழியில் இருக்குது. சனி அப்படின்னாலே வந்து மகரம் கும்பம்னாலே நிறைய சித்தர்கள் ஆலயங்களுக்கு நிறைய போகணும், ஜீவசமாதி ஆலயங்களுக்கு நிறைய போகணும். ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போகணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கும்பராசி கும்பலக்னமாக ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பகோணத்தில் இருக்குது. மாயவரம் குதம்பை சித்தரை வழிபடுங்க. மாயவரம் மாயூரநாதர் கோயிலில் அந்த குதம்பை சித்தர் ஜீவசமாதி இருக்குது, அங்கே போய் வழிபடுங்க. முதல் வாழ் நேராக வந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நன்மை. புதிய விஷயங்கள், புதிய மாற்றங்கள், நவீனத்துவம் சார்ந்த விஷயங்கள், இந்த கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கடல் கடந்து போகிறது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படும். மருத்துவமனை செலவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அதை மட்டும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மருத்துவமனையில் ஏற்கனவே அட்மிட் ஆகிருக்கக்கூடிய நபர்களுக்கு போய் உங்களால் இயன்ற உதவிகளை, பண உதவியோ பொருள் உதவியோ பொருளாதார உதவியோ எதையாவது செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கலர்ஸில் வந்து பிளாக், ப்ளூ அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ரெட்டு ஆரஞ்சாக தவிர்த்துருங்க. மற்ற கலர்ஸ்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். எண்கள் வந்து four two eight seven five five nine eight four three இந்த ரெண்டு நம்பர் மட்டும் எழுதிக்கிட்டே இருங்க இந்த இயர் ஃபுல்லாகவே, குருப்பெயர்ச்சி ஃபுல்லாகவே. கும்பம் அப்படின்னாலே வந்து குடத்து மீது இருக்கக்கூடியது, குடத்து உள்ளே இருக்கக்கூடியது. இவங்களுக்கு திறமைகள் வந்து வெளியில் வர்றதுக்கு யாராவது அவங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து டானிக்கு மாதிரி அல்லது பூஸ்டப் பண்ணுற மாதிரி உனக்கு திறமை இருக்குது, மேலே வந்துடுவ, முன்னேறிடுவ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா தான் அவங்க ரேஸில் ஓடுவாங்க. இல்லைன்னா திடீர்னு திடீர்னு கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னா, யாராவது இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா மக்கரான மாதிரி இதாகிடுவாங்க. இப்போ அவங்கள யாராவது ஒருத்தங்க வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லைஃப் லாங் அதை பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா மேலே வந்துடுவாங்க. ஏன்னா குடத்துக்குள்ளே இருக்கிறது தங்க குடமா, காசு குடமா, அதில் வேறு ஏதாவது பாம்பு, பல்லி, பூரான், தேரான், தேள் இப்படி ஏதாவது இருக்கா, எதுவுமே தெரியாது. இல்லை நிறை குடமா, குறை குடமா, தண்ணி இருக்கா, வேறு பன்னீர் இருக்கா, பால் இருக்கா, அதில் என்ன இருக்குது அவங்களுக்கே தெரியாது. நம்ம யாராவது எட்டி பார்த்தா தான் தெரியும். இப்போ அப்படி இருக்கும்போது அவர்கள் டெவலப் ஆகணும்னா வேறு யாராவது அவங்கள மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ஈஸியாக டெவலப் ஆவாங்க. யாரும் சொல்ல மாட்டாங்கன்னா அப்படியே டிஸ்டர்ப் ஆகிட்டு அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருப்பாங்க. ஸோ திருமண பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமணம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இந்த கால்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுன்னு அர்த்தம்.
பத்து கோப்பைகள், ரெண்டு குழந்தைங்க அதில் விளையாடிட்டு இருப்பாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. இது கோப்பைகள்லேயே இருக்கிற சிறப்பான இது. அதேமாதிரி உயர்பெண் துறவி சந்திரன் கடை வந்திருக்கு. திருக்கடையூர் அபிராமி அன்னையை போய் வழிபட வேண்டும். மன்மதன் ரதியை வழிபட வேண்டும். சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை விரதம் இருக்கணும். சாப்பிட்லாம், மூணு வேளையும் லைட்டாக சாப்பிட்டுக்கணும். அதிகமாக போட்டு ஃபுட்டை எடுத்துக்கூடாது. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் போடுறது, விளக்கேற்றுவது, நெய் விளக்கேற்றுவது, அர்ச்சனை பண்ணுறது, உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்மச்சனிங்கிறதுனால உடல் ரீதியான விஷயங்களை உடனே உடனே மருத்துவர் அணுகி காமிச்சு அதுக்குரிய டெஸ்டிங் கெஸ்டிங்லாம் உடனே பார்த்துக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா அது ஒரு சிவியரான பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். அலுவலகத்தில் அதே மாதிரி வீட்டில் குடும்ப உறவுகளில் சிறு சிறு சஞ்சலங்கள், தகராறுகள், சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க. பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி அதெல்லாம் காணாமல் போயிடும், ஒன்றும் உங்களை ரொம்ப படுத்தாது. கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் நிறைய பேருக்கு இடப்பெயர்ச்சி ஏற்படும். அலுவலகத்தில் ஏற்படும், வேலையில் ஏற்படும், தொழிலில் ஏற்படும், இல்லை வீடு விட்டு வீடு மாறுறது, இடம் விட்டு இடம் பெயர்றது, இதெல்லாம் இவங்களுக்கு தான் ஏற்படும். மே அதாவது மேஷத்தில் இது வரைக்கும் இருந்தார். கும்பம், மீனம், மேஷம். இப்போ நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். நாலாம் இடங்கிறது சொத்து சேர்க்கை, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, மனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, கார் வாங்குறது, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் யாருக்கு அவங்க ஜாதகத்தில் அமைப்பு இருப்போ அவங்கெல்லாம் இது இந்த காலகட்டத்தில் பண்ணிடுவாங்க, அச்சீவ் பண்ணிடுவாங்க. லோன் போட்டால் வீடு வாங்குற, லோன் போட்டால் கார் வாங்குவாங்க, லோன் போட்டால் டூ வீலர் வாங்குவாங்க. கண்டிப்பாக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து கும்பத்துக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து நடக்கும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார். அதுக்கடுத்து கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. எட்டாம் இடத்தை பார்க்குறார். வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய வரும். அதில் மட்டும் கொஞ்சம் உங்கள் வாயை அடக்கி இருந்தீங்கன்னா தேவையில்லாத சிக்கலில் எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வில்லங்க, இல்லை குடும்பத்துக்குள்ளேயே குளறுபடிகள், சண்டை சச்சரவுகள், அது மாதிரியானது வரும். அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சி கும்பத்துக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.